சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் வடக்கு பகுதி திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம், மூத்த குடிமக்கள் இருநூறு பேருக்கு மாதந்தோறும் மளிகை பொருட்கள், அரிசி வாங்கும் நிகழ்ச்சி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாத்தூரில் மாதவரம் வடக்கு பகுதி செயலாளர் புழல் M. நாராயணன் முன்னிலையில் நடைபெற்றது. வட்ட கழக செயலாளர்கள் க தாமரை செல்வன், K Angusamy, E Kannappan, K Karunakaran, P S Chandru, V R Kuppan ஆகியோர் வரவேற்பு ஆற்றினார்கள். நிகழ்ச்சிக்கு சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் எஸ் சுதர்சனம் தலைமை தாங்கி சிறப்புரை ஆற்றினார். இதில் கழக துணை பொதுச் செயலாளர் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ஆ ராசா கலந்து கொண்டு மூத்த குடிமக்கள் இருநூறு பேருக்கு மாதந்தோறும் மளிகை பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து இரண்டாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் பகுதி நிர்வாகிகள் கௌரி, காசிநாதன், நிர்மல் குமார், மோகன்குமார், கார்த்திகேயன் மற்றும் பகுதி இளைஞரணி அமைப்பாளர் விஜய் ஆனந்த், துணை அமைப்பாளர்கள் அஜய், தென்னவன், விஜயன், யுவராஜன், ராஜேஷ், கண்ணன், டாமினிக், பிரான்சிஸ், சாந்தகுமார், சிவபிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் மாமன்ற உறுப்பினர் கே காசிநாதன், மஞ்சம்பாக்கம் ஆர் பாபு ஆகியோர் நன்றி கூறினார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பான முறையில் மாதவரம் வடக்கு பகுதி செயலாளர் புழல் M. நாராயணன் செய்திருந்தார்.